சகரியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்துல ஒரு தூதன் வந்து திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்பது போல எழுப்புறார். நம்ம நித்திரை பண்ணும்போது எழுப்பிடுறார் இல்லையா ஆண்டவரு? நான் இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்துல கூட என்னை எழுப்பி ஒரு சொப்பனத்தை காண்பித்தார். அது எனக்கு மிகவும் ஆச்சரியமா இருந்தது. அதை நம்ம அதுக்குள்ள நம்ம இப்ப போக வேண்டாம். ஆனாலும் நம்ம நித்திரை பண்ணுகிற போதெல்லாம் ஒருவனை எழுப்புவது போல நம்மளை எழுப்பிட்டே இருக்கிறார் பாருங்க. நம்ம நினைக்கிறோம், நான் பலவீனமா இருக்கேன் ஆண்டவரே, இனி பலவீனன் என்று சொல்லாது இருப்பாயாக. கர்த்தர் என்ன சொல்றாரு? பலவான் என்று சொல்வானாக என்று சொல்றாரு. நீ பலவீனத்துல என் பலன் பரிபூர்ணமாய் விளங்க என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னவர் நித்திரை பண்ணுகிறவனை எழுப்புவது போல நம்மளை எழுப்பி என்ன செய்றாரு? நீ காண்கிறது என்ன என்று கேட்கிறார். அவன் ஒரு தரிசனத்தை காண்கிறான். இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கை காண்கிறேன் அவர். அதன் உச்சியில் அதன் கிண்ணம், அதன் உச்சியில ஒரு கிண்ணம், பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கு. இன்னைக்கு நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல, பொண்ணுனால் செய்யப்பட்டது, பித்தளை வெண்கலம் இப்படிதான் நம்ம சர்ச்ல எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா வந்து கர்த்தர் அந்த உச்சியில என்னன்னா அது கிண்ணம் இருக்கு, அதன் 7 அகல்கள் இருக்கு. அந்த கிண்ணத்துல வந்து எப்படி இருக்குன்னா 7 அகல்கள் நம்ம பார்த்திருப்போம். ஐந்து முகம் கொண்டது, 7 முகம் கொண்டது, 3 முகம் கொண்ட குத்து விளக்குகளை இப்படின்னு அநேகத்தை பார்த்திருப்போம். அந்த 7 அகல்களும் அதன் உச்சியில இருக்கிற அகல்களுக்குள் போகிற 7 குழாய்களும் இருக்கிறது. இப்ப பாருங்க, 7 குழாய்கள் இருக்கிறது, அதுல 7 அகல்கள் இருக்கிறது. அது மேல ஒரு அதன் உச்சியில அதில் கிண்ணம் இருக்கிறது. அப்ப அந்த கிண்ணத்துக்குள்ள என்ன இருக்குது? 7 அகல், 7 குழாய், அதுல இருக்கிற அகல்களுக்குள்ள போகிற 7 குழாய்கள். அந்த 7 குழாய் வழியா அந்த அகல்கள் என்ன செய்யுது? தனித்தனியா நம்ம சர்ச்ல கூட பார்ப்போம். மெழுகுதிரி ஸ்டாண்ட் எல்லாம் பார்க்கும்போது நிறைய அகல்கள் இருக்கும். 7 அகல்கள் தான் நான் பார்த்திருக்கேன். அப்படியா 7 அகல்கள் இருக்கிறது, 7 குழாய்கள் இருக்குது. அதன் அருகில் கிண்ணத்திற்கு வலதுபுறமாக ஒன்று, அதற்கு இடதுபுறமாக ஒன்று, ஆக 2 ஒலிவ மரங்கள் இருக்கிறது என்று. நீங்கள் நானும் பாத்தீங்கன்னா தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன். நேற்று கூட வீடு அந்த வார்த்தையை சொல்லி முடிச்சான்னு நினைக்கிறேன். நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லி. நீங்கள் நானும் தேவதாரு விருட்சங்களை போல தேவனுடைய ஆலயத்துல பச்சையான ஒலிவ மரமாய் இருக்கிறோம். ஏன்னா நம்ம தலைமையில ஒரு அபிஷேகம் இருக்குது. நீங்களும் நானும் அறியாத ஒரு அபிஷேகத்தை தேவன் என்ன செஞ்சிருக்காரு, நம்ம தலையில வச்சிருக்கிறார். அந்த 2 ஒலிவ மரங்கள் இருக்கிறது என்றேன். நான் என்னோட பேசின தூதனை நோக்கி, ஆண்டவனே இவைகள் என்ன என்று கேட்டேன். நம்ம கேட்போம் பாத்தீங்களா, சொப்பனத்திலே கேட்போம். அது அந்த அனுபவம் ஒரு சிலருக்கு இருக்கும், உங்களுக்குள்ள கூட எனக்குள்ள கூட இருக்கும். அதுல வந்து ஒருத்தர் வந்து அப்படியே சொல்லிட்டே வருவாரு. நல்லா அந்த நம்ம இதுக்கெல்லாம் டூர் போகும்போது நமக்கு வழிகாட்டுறதுக்கு வந்து இதுன்னு சொல்லி சொல்லி வருவாங்க பாருங்க, ஹில்ஸ் ஏரியால எல்லாம் போகும்போது. அது போல நம்மளுடைய சொப்பனத்துல கூட ஒருத்தர் சொல்லிட்டே வருவார். அந்த ஆரம்ப நாட்கள்ல இது என்ன ஆண்டவர் இப்படி யாரும் சொப்பனத்துக்குள்ள இன்னொருத்தவங்க அர்த்தம் சொல்றாங்கன்னு கேட்கும்போது, பேதுரு கூட அவர் சொப்பனம் காண்கும் போது என்ன செய்வாரு, தூதர்கள் அவங்களுக்கு வந்து காரியத்தை அறிவிப்பாங்கன்னு ஒரு பகுதியில நான் வாசித்தேன். அதுக்கு பிறகு அப்படியா தேவன் நம்ம சொப்பனம் காணும் போது இது என்னன்னு கேட்கும் போது அங்க ஒருத்தர் பதில் சொல்லுவார். அப்ப நம்ம யாருன்னே அது தெரியாம இருக்கோம்ல. ஆனா தூதன் என்னோட பேசின தூதன் மறுமொழியாக இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே எனக்கு தெரியாது என்றாரு. உடனே அவர் சொல்றார், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், இந்த 5ஆம் மாதத்துல நமக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை என்னன்னா, பலத்தினால அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். நீங்களும் நானும் பலத்துல பலவீனப்பட்டவங்களா இருக்கலாம், சிறுமைப்பட்டவர்களா இருக்கலாம், புறந்தள்ளப்பட்டவர்களா இருக்கலாம், ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் கூட பலத்தினால் அல்ல, நம்முடைய பலத்தினால எதுவுமே செய்ய முடியாது, பராக்கிரமத்தினாலும் அல்லவே அல்ல, அவருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். அவருடைய ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது சகலத்தை அவர் என்ன செய்வார், நேர்த்தியாக செய்து முடிப்பார். நம்ம செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாதபடி அவர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கிறபடினால சங்கீதக்காரன் யோபு கூட சொல்றார் இல்லையா, என் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் இப்போது அறிந்திருக்கிறேன். இப்படி நம்ம சொல்ல பழகிட்டோம்னா கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம நான் அநேக தரம் நினைக்கிறேன், என்னுடைய பலன், என்னுடைய ஞானம், என்னுடைய அறிவு, என்னுடைய வசனம், நான் படிச்சு வச்சிருக்க வசனம், அல்லது நான் கற்றுக்கொண்ட நிறைய பாட புத்தகங்கள்ல இருந்து கற்றுக்கொள்கிற காரியங்கள் அப்படி நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். அப்படின்னா நமக்கு என்னன்னா தலக்கணம் தான் நமக்கு வரும். தலக்கணம், தலைவலி நம்மளை விட்டு போகவே போகாது பாருங்க. ஆனா பெரிய பர்வதமே நீ ஏமாத்துருவான்னு சொல்லி நமக்கு முன்னால நிற்கிற பிரச்சனையை பார்த்து நீங்கள் நானும் பேசும்போது, செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதுக்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். அந்த சொப்பனத்திலே அந்த தேவ தூதன் அவனுக்கு தரிசனமாகி அந்த காரியங்களெல்லாம் விளக்கி கொண்டு வருகிறான். 7 பொன் குத்து விளக்கின் மத்தியில உலாவுகிற தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடினால நீங்களும் நானும் பரிசுத்தத்திற்காக அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். ஆனா நம்ம நினைக்கலாம், இப்ப வந்து நம்ம இப்பதான் இதுல சேர்ந்திருக்கோம், அந்த குரூப்ல நம்ம எப்படி செய்தி கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லவே இல்லை. நமக்கு வந்து அற்பமான ஆரம்ப நாளா கூட இது இருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அற்பமான ஆரம்பத்தினால யார் அசட்டை பண்ணலாம்னு கேட்கிறார். பூமி எங்க சுற்றி பார்க்கிறவராய் கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறதாம். உங்க கையில, என் கையில ஒரு தூக்கு நூல் இருக்கிறது. அது என்ன நூலு? மத்தேயு எழுதின நூலா இருக்கலாம், மார்க் எழுதின நூலா இருக்கலாம், லூக்கா எழுதின நூலா இருக்கலாம். எல்லா நூலையும் நம்ம பறிச்சு கரைச்சி குடிச்சு நம்ம வச்சிருப்போம். ஆனா கூட அதை எடுத்து சொல்றதுக்கு இன்னைக்கு ஆட்களே இல்லாதபடி குறைவுபட்டிருக்கிறோம் இல்லையா? ஆனால் தேவன் உங்களையும் என்னையும் அவர் நிறைவாக பார்க்கிறார். அவருடைய நம்முடைய அந்த பாத்தீங்கன்னா நம்முடைய வார்த்தைகள் வந்து எங்கிருந்து வருதுன்னா, அவருடைய ஒலிவ மர கன்றுகளில் இருந்து வருகிற ஜீவ ரத்தம் நமக்குள்ள பாய்கிறது. நீங்களும் நானும் யாருன்னு அந்த கடைசி வசனத்துல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, அப்பொழுது அவர் இவை இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராயிருக்கிற சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். அவரை நோக்கி குத்துவிளக்கு வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் 2 ஒலிவ மரங்கள் நிற்கிறத பாக்குறாரு. மறுபடியும் நான் அவரை நோக்கி 2 பொற்குழாய்களின் வழியாய் தொங்கி பொன்னிறமான எண்ணெயை தங்களிலிருந்து இறங்க பண்ணுகிறவர்களாகிய ஒலிவ மரங்களில் 2 கிளைகள் என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர் என்ன சொல்றாரு? இவைகள் இன்னதென்று உனக்கு தெரியாதான்றாரு. ஆண்டவனே எனக்கு தெரியாது. நம்ம கூட தெரியாது, நிறைய சொப்பனத்துக்கு வந்து அர்த்தம் தெரியாது. சொப்பனத்தை யார்ட்டையா சொல்லிட்டு இருக்கும்போது அர்த்தம் எனக்கு அப்படியே வெளிப்படும் பாருங்க, ஆச்சரியமா இருக்கும். நம்ம சொல்லிட்டு இருக்கும் போதே ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அல்லது நம்ம சொப்பனத்திற்குள்ளாகவே அந்த சொப்பனம் காண்கிற போதே ஒரு தேவதூதன் நமக்கு என்ன செய்வார், எல்லாவற்றையும் விளக்கி சொல்லிக்கொண்டே வருவார் பாருங்க. நம்ம தெரியாது அப்படின்னு ஒப்பு கொள்ளும் போது எல்லாவற்றையும் சொல்லி கொடுப்பாரு. இல்ல எனக்கு தெரியும், இல்ல எனக்கு தெரியும்னா நம்ம ஒரு நல்ல கதை படிச்சுக்குவோம். சாம்பார் வைக்க தெரியுமா, அது வைக்க தெரியுமா, இது வைக்க தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அது தெரியும், இது தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், இது எனக்கு தெரியுமே தெரியுமே, கடைசியில சமைக்க சொன்னா ஒண்ணுமே தெரியாது பாருங்க. அப்படி இல்லாதபடி நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இல்லாதபடி தேவனே எனக்கு இது தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டானா அவ்வளத்தையும் அவர் என்ன செய்வார், நமக்கு சொல்லி கொடுத்துருவார். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தெரியும் கொஞ்சம் தெரியல அப்படின்னு சொன்னா கூட நமக்கு சொல்லி கொடுத்துருவார். அவன் எல்லாமே எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொன்னா அங்க ஒண்ணுமே நமக்கு என்ன தெரியாது, தெரியவே தெரியாதவர்களாகவே கடைசி வரைக்கும் இருந்துருவோம், ஜீரோவாகவே இருந்துருவோம். ஆனா நமக்கு தெரியாதே, இது என்னென்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இவைகள் இரண்டும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிற சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். நீங்கள் நான் யாரு? சர்வ லோகத்துக்கு ஆண்டவர் யாருப்பா? ஏசப்பா, பிதாவாகிய தேவன் யெசுவா. யெசுவா தான் யோசுவா, யோசுவா தான் யாவே அப்படின்னு சொல்லிட்டு என் பேரை எனக்கு இது விளக்கி சொல்லிக்கிட்டே இருந்தான். கல்யாண வீட்டுல உட்காந்து அவன் எதையோ யோசிச்சுட்டு இருக்கிறான். அப்ப பாருங்க, ஏதோ ஒரு இதுல படிச்சிருப்பான் உங்களுக்கு, கிரேக்க மொழியில எப்படி லத்தீன் மொழியில எப்படின்னு அவன் எனக்கு விளக்கி சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்ப பாருங்க, சிறு பிள்ளை தானே, நம்ம அசால்ட்டா இருக்கவே கூடாது. யெசுவா யோசுவா, என் பேர் யேசுவா பாட்டி, ஆனா வந்து யெசுவா யாவே எல்லாமே ஒண்ணுதான், ஜீசஸ் அப்படியே ஒவ்வொரு மொழியிலையும் அவன் சொல்லிக்கிட்டு, அவங்க நான் கேட்கவே இல்லை, அவன் பாட்டு பேசிக்கிட்டே வந்தான். அப்ப பாருங்க, யாருடைய ஆவியானவர் அவங்களுக்குள்ள இருக்கிறார்? கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம பிள்ளைகளுக்கு இருக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு கல்யாண வீட்டுல அதை பேசணும்னு அவசியமே இல்லை. ஆனா பாருங்க, தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள எனக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியால எல்லாம் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்மளால முடியாதது தேவனால முடியும். இந்த 5வது மாதத்துல இருக்கிற நாம 5ஆம் மாதத்தின் உபவாசம் வீணா போயிடுச்சோ, அல்லது இந்த 7ஆம் மாதத்தில் ஒரு ஒடுக்கத்துல நான் இருக்கணுமோ அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 7ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா இந்த 9ஆம் மாதம், இந்த மாதம் 9ஆம் மாதம் தெரியுமா யாருக்கு? 9ஆம் மாதம்ன்றது வந்து இந்த மாதம் வந்து 5ஆம் மாதம். ஆனா வந்து அதுல என்ன சொல்லப்படும், கிஸ்லேன்னு 9ஆம் மாதம் 4ஆம் தேதியிலே சகரியாவுக்கு உண்டாகுது. வசனங்கள் ஒவ்வொரு நாளும் உண்டாகுதுங்க. ஒவ்வொரு நாளும் தரிசனம் புதுசு புதுசா உண்டாகுது. ஒவ்வொரு நாளும் சொப்பனங்கள் வித்தியாச வித்தியாசமா வருது. நம்மளோட பேச அவர் ஆயத்தமா இருக்கிறார். நம்ம எத்தனை பேர் அவருடைய மொழிக்கு செவி சாய்க்கிறோம்? கீழ்ப்படிதலின் பிள்ளைகளா நம்ம இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்வார்? மேற்படிக்கு போவார். நேத்து என் பேத்தி சொன்னா, நாங்க கீழடியில போய் சுத்தி பார்க்க போறோம் பாட்டி, நீங்க மேலடிக்கு போங்க, நாங்க கீழடிக்கு போறோம்னு போனா.
அது ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம பேசுற மொழிகளை கேட்டு கேட்டு அந்த பிள்ளைகளுக்கு கூட அது ஜெனரேஷன் ஜெனரேஷனா நம்முடைய வேத வாக்கியங்களை ஆராயும் போதும் சரி, நம்ம பேசுற விதத்தை அவர்கள் உற்று நோக்கி பார்த்து அதை கற்றுக்கொள்கிறவர்களா இருக்கிறார்கள். நீங்கள் நான் அநேகரை கற்றுக்கொள்ளத்தக்கதாக நடத்துகிறவர்களா இருக்கிறோம். ஆதலால் 5ஆம் மாதத்துல அழுது நான் ஒடுக்கத்தில் இருக்க வேண்டுமோ என்று சொல்லி ஆலயத்தில் இருக்கிற ஆசாரியனிடத்திலும் தீர்க்கதரிசியிடத்திலும் கேட்கவும் அனுப்பப்பட்டார்கள். மனுஷரும் தேவனுடைய ஆலயத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். அப்ப பாருங்க, நீங்கள் நானும் நினைக்கலாம், எத்தனை வருஷங்கள் நான் அடிமைத்தனத்தின் ஆவியினால கட்டப்பட்டிருக்கிறேன், எத்தனை வருஷங்கள் நான் நுகத்தடியில கட்டப்பட்டிருக்கிறேன், நோய் என்னும் நுகத்தடி, பேய் என்னும் நுகத்தடி, இன்னும் அநேக பொருளாதார நெருக்கடி, இன்னும் அநேக வஞ்சிக்கிற ஆவிகள் என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் விழுங்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மொத்தம் கக்க வைப்பாருங்க. நீங்க நினைக்கலாம் எல்லாமே போச்சு அப்படின்ட்டு. ஆனா எல்லாமே போச்சுன்னு நினைக்கிற இடத்துல ஆண்டவர் என்று ஒன்றுமில்லாமல் உருவாக்குற தேவன். இந்த 5ஆம் மாதத்துல நீங்க ஒதுக்கத்தில் இருக்கணும்னு ஆண்டவர் நமக்கு நிர்ணயித்தது அல்லவே அல்ல. அவர் என்ன செய்றார்? அவருடைய சமூகத்தில் இருக்கிற அபிஷேகம் பெற்ற நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்தில் ரட்சிப்ப மற்றவருக்கு சொல்லுகிற நாம இளைத்து போக அவர் விடவே மாட்டார், களைத்து போகவும் விடவே மாட்டார். அவர் நம்மளை விட்டு விலகவும் மாட்டார், நம்மளை கைவிடவும் மாட்டார்னு தான் வேதம் சொல்லுது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, உன்னை நான் என்ன செய்வேன், நிர்மூலமாக்கவும் மாட்டேன் இருக்காரு. அப்ப அளவாய் அடிக்கிறவராயிருக்கிறார். நம்ம எவ்வளவு பாவங்கள் செஞ்சாலும் கூட அளவாய் தண்டித்து முழு சங்காரம் அணுகாதபடி தேவன் நம்மை காக்கிற வல்லமையுள்ள தேவனுடைய கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்கிறோம். அப்ப என்ன செய்வோம்? நம்ம தேவனுடைய கிருபை, அப்பாவுடைய கிருபை எனக்கு உண்டாகட்டும் ஐயா, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் முடித்து தீர்ப்பேன். ஒரு ஆலயத்தை கட்டணும்னா எவ்வளவு கஷ்டம், அந்த ஆலயத்தின் தூக்கணும்ல அது சந்தோஷமாய் பாக்குறாரு ஆண்டவர். நீங்க வச்சிருக்கிற ஒரு ஊழிய திட்டம் இருக்கும் பாருங்க, அந்த திட்டத்தை உங்க கையில இருக்க திட்டத்தை அவர் என்ன செய்வாரா, சந்தோஷமாய் நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? நீ பெரிய பர்வதமே, நீ நம்ம நினைக்கலாம் ஆண்டவரே என்னுடைய திட்டங்கள் நிறைவேறலையே, இன்னும் நம்முடைய ஊழியத்தை குடும்பமா இணைந்து செய்ய முடியவில்லையே, அல்லது அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாத ஒரு நாட்களுக்குள்ளாக நம்ம இருக்கோமே, எப்படிப்பா இதை முடியும், எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாடுறோம் இல்லையா? அது போல எப்படிப்பா இது என்னால முடியும், இல்ல இல்ல என்னால அல்ல, உம்மாலே ஆகும், என்னால அல்ல, என்னுடைய ஆவினால் அல்ல, கர்த்தருடைய ஆவினால் எல்லாம் ஆகும். நம்ம சொல்லி பார்ப்போமா? பலம் அல்ல, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் ஏசப்பா சொல்றாரு. அவருடைய ஆவினால் எல்லாமே கூடும் பாருங்க. கூட நான் ஆண்டவரே எப்படி பேச போறேன் எனக்கு தெரியாதுப்பா, நீங்க பேசுங்கப்பா. இன்னைக்கு வந்து 5ஆம் மாதத்துல ஒடுக்கத்துல இருக்கணும்னு நமக்கு அவசியமே இல்லை. 5ஆம் மாதம் பாருங்க எவ்வளவு ஒடுக்கம், என்னென்ன ஒடுக்கம் இருக்கு டக்குன்னு சொல்லுங்க பாக்கலாம். ஓரலா ஏதாவது எல்லாமே ஒடுக்கமா தான் இருக்குன்றீங்களா?
Days.
எனக்கு இப்போதைக்கு என்ன தெரியுமா, ரொம்ப வெப்பமா இருக்கு. இந்த வெப்பத்தினால இருக்கவே முடியல, வேர்த்து வேர்த்து ஒழுகி ஒழுகி சளி பிடிக்குது.
போன சளி திருப்பி வருது, போனது முந்தின நாட்களுக்கு பின்னால திருப்பி ரெட்டத்தனையா வர்றது போல வந்துகிட்டு இருக்கு. ஆனா என்ன செய்யறோம், நம்ம தேவனுடைய பலத்தினால நம்ம நிக்கிறோம். இந்த ஒரு பகலின் குளிர்ச்சியான வேளையில நீங்க உலாவி வந்தீரேப்பா, ஒரு குளிர்ச்சி எங்களுக்கு இந்த நேரத்துல கட்டளையிடுங்கப்பா. இந்த பகலின் வெயிலாக இரவில் இலவாயில் என்னை சேதப்படுத்துவதில்லை என்று சொன்னீரேப்பா. நம்ம மதுரை பட்டணத்துக்கு போகும்போது கூட ஆண்டவரே மழையும் வேண்டாம், சூறாவளி புயலும் வேண்டாம், மேகமா இஸ்ரவேல் ஜனங்கள் எழும்பின போதெல்லாம் பிரயாணப்பட நினைக்கும் போதெல்லாம் மேகம் எழும்புனதுன்னு நாங்க வாசிக்கிறோமேப்பா. இந்த மேகமா வாங்கப்பானே சொல்லிட்டே போனேன் பாருங்க. ஒரே ஒரு இடத்துலதான் வெயில் அடிச்சுச்சு. நாங்க சாப்பிட்டு வெளியே வரும்போதுதான் அதை உணர்ந்தோம். மத்தபடி எல்லா இடமும் அப்படியே மேகம் அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டே வந்துச்சு. எங்க காரை சுத்தி மேல மேகம் வந்துட்டு எங்க வீட்டுக்காரர் கூட ஆச்சரியப்பட்டாங்க, என்ன ஒரு மேகமா இருக்கு, மழை பெய்யுமா மழை பெய்யுமா. ஆனா முதல்ல என்ட்ரன்ஸ் உள்ள போறதுக்கு முன்னாலேயே ஒரு மழை பெஞ்சிச்சு. அப்பா போதும்ப்பா மழை வேண்டாம் நான் முதல்ல சொல்லிட்டேன்ப்பா, கண்ணு தெரியல, ஓட்டுறதுக்கு முடியல, எங்களை மூவ் பண்ணவே முடியல, கார்ல முன்னால நிக்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மழை டக்க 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 டக்குன்னு அடிச்சிச்சு. ஆனாலும் கர்த்தர் அதன் நடுவில் இருந்தார். அதுக்கு பிறகு மழையங்கானும் உனையங்கானும் வீடு போய் சேர்ந்தோம். ஏன்னா நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கிறவர். எனக்கு மேகம் வேணும்னா மேகம் வருது, எனக்கு மழை வரணும்னா மழை வருது. எலியாவின் நாட்கள்ல நம்ம இருக்கிறோம். எலியாவின் தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறபடினா இன்னைக்கு நல்ல மழையை கேட்போம். சேமமான மழை, சேதம் இல்லாத ஒரு மழையை எங்களுக்கு தாருங்கப்பா. புயல் காற்றோ கடுங்காற்றோ வராதபடி காத்தரணும் சுவாமி. கடந்த நாட்கள் கூட எருசலேமுக்காக ஜெபிக்க சொன்னார். எருசலேம்ல இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? அக்னி சொரியுது. எத்தனை பேர் போய் நியூஸ் பாத்தீங்க? அதெல்லாம் எங்கப்பா, எங்க மேலேயே அக்னி சொரிஞ்சிட்டு இருக்கு. இதுல வேற எருசலேம் எங்க நோக்கி பார்க்கன்னு நினைக்கிறீங்களா? எருசலேம்ல இன்னைக்கு அப்டேட்ல அக்னி சொரிஞ்சு எரியுது. பல கோடி நஷ்டங்களை ஏற்கனவே போர்னால ஹமாஸுக்கும் அதுக்கும் போர் நடந்துச்சு இல்லையா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா அக்னி எரியுது. ஏன் அந்த இதுல எரிஞ்சிச்சு இல்லையா அமெரிக்காவுல லாஸ் ஏஞ்சல்ஸ். அது மாதிரி இன்னைக்கு அக்னி எருசலேம் நகரத்தார் யாவரும் செழித்திருப்பார்கள்னு வேதம் சொல்லியிருந்தாங்க. ஏன் அக்னி எரியுதுன்னா ஆண்டவருடைய கோபாக்கினை. சில நேரத்துல நம்ம தண்டிக்கப்படக்கூடியவர்களா இருக்கிறோம். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் அநேக ஆத்துமாக்களை கொல்லும் போது ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா? இல்லவே இல்லை. இஸ்ரவேல் எஞ்சனா அதனால நீ யார வேணாலும் அடிச்சு கொள்ளலாம்னு நினைப்பாரா? இல்லவே இல்லை. கர்த்தர் தண்டிக்கிறவரும் கூட, சிட்சிக்கிறவரும் கூட, ரட்சிக்கிறவரும் கூட, எல்லா விதத்துல அவர் நமக்கு தேவனா இருக்கிறார் இல்லையா? இவ்வளவு பெரிதான கிருபை பாருங்க. அதான் அந்த தலைக்கல்லின் மேல கிருபை உண்டாவதாக. யார் அந்த தலைக்கல் நினைக்கலான்னு நீங்களும் நானும் ஆண்டவருக்கு தலைக்கல்லா இருக்கிறோம். யோசுவாவை பார்த்து என்ன சொல்றாரு? இவன் என் தலைக்கல்லா இருக்கிறான்னு சொல்லி அவன் சுத்தமான பாகை உடுத்துன்றாரு. அதுக்கு பிறகு என்ன செய்யறாரு? அவனை அபிஷேகம் பண்றாரு. அது போல யோசுவாவின் மேல் இருந்த அந்த அபிஷேகம், சகரியாவின் மேல் இருந்த அபிஷேகம், அந்த சகரியாவில பாத்தீங்கன்னா நீங்களும் நானும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிற சமூகத்துல நிற்கிற எங்கேயோ நிக்கல. நம்ம எங்க நிக்கிறோம்? அவருடைய சமூகத்துல நிக்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். அபிஷேகம் பெற்றவர்களாய் நாமே தூங்கணும்னா அபிஷேகம் பெறாதவர்கள் எப்படி விழித்திருக்க முடியும்? அந்த 10 கன்னிகைகள், 5 கன்னிகைகள், 5 குத்து விளக்கு, 10 குத்து விளக்குல என்ன செஞ்சிருந்தாங்க? என்ன வச்சிருந்தாங்களா?
இல்ல. 5 பேர் தான் என்ன வச்சிருந்தாங்க. 5 பேர் என்ன செஞ்சுட்டாங்க, கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போலாம் கை வீசுன்ட்டு வந்துட்டாங்க. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் என்ன, வர நேரம் ஆயிடுச்சு, இவங்க வந்து என்ன செய்யறாங்க, உங்கள்ட்ட எண்ணெயில கொஞ்சம் ஊத்துங்க அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ எங்க அண்ணா காலியாகாதபடி நீங்க போய் கடையில போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, அந்த 10 கனியும் ஆனா தூங்கி போனாங்க. அபிஷேகம் பெற்றவர்கள், நிற்கிறவர்கள், நம்ம தான் நிற்கிறவங்க, நம்ம தான் நடமாடும் நிருபங்கள், நம்ம நடமாடும் மருத்துவ குழுலாம் இன்னைக்கு நடமாடுது பாத்தீங்களா? அரசாங்கம் நிறைய நடமாடும் மருத்துவ பணி செய்யறதுக்காக அநேக காரியங்களை வச்சிருக்கிறாங்க. அது என்ன செய்யுது, கிராமங்களுக்குள்ள நடமாடி போய் அங்க போய் என்ன செய்யறாங்க, நிறைய பாக்ஸ் பாக்ஸா மாத்திரைகளை, சுகரு, அது பல வியாதியில கட்டப்பட்டவங்க செக்அப் பண்ணி என்ன செய்யறாங்க, அந்த மருத்துவ குழு ஆராய்ஞ்சு அவங்களுக்கு மாத்திரை மருந்துகளை கொடுக்குறாங்க. அது போலதான் நீங்களும் நானும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்றவர்கள், அபிஷேகம் இல்லாத பிள்ளைகளுக்கு அபிஷேகத்தை பற்றி சொல்லி அவர்களுக்காக நம்ம திறப்புல நிற்க வேண்டியவர்கள். ஆனா சில சமயத்துல நமக்கே தொண்டையை திறந்து ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பாருங்க. ஐயோ படுத்து தூங்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, ஐயோ என்னால எழும்பவே முடியலப்பா அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அந்த நிமிஷத்துல கூட ஆண்டவர் நம்மளை தூக்கி விடுகிற கர்த்தரா இருக்கிறார். அந்த நிமிஷத்துல கூட என்ன செய்யறார், நம்மளை கொண்டு என்ன செய்யணுமோ, அபிஷேகம் பண்ணப்பட்ட உங்களை கொண்டுதான் ஆண்டவர் என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு விடுதலை பண்ண முடியும். அபிஷேகம் பண்ணப்பட்ட உங்களை கொண்டுதான் அபிஷேக தைலத்தை மற்றவங்க மேல தலையில வார்த்து அபிஷேகத்தினால அவங்கள நிரப்பணும். ஒரு ஸ்திரீ பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளைய வச்சுட்டு ஒரு விறக பெருக்கி 2 மாவு, ஒரு கரண்டி மாவை வச்சு அப்பத்தை சுட்டு அவனுக்கு ஒண்ணு இவன் ஒண்ணு சுட்டு சாப்பிட்டு சாக வேண்டும் இருக்கிற இடத்துக்கு தான் தீர்க்கதரிசி ஆண்டவர் அனுப்புனார். அனுப்பி என்ன சொல்ற, முதலாவது அடைய சுட்டு எனக்கு கொண்டு வான்றார். அப்ப பாருங்க, அவ கொண்டு போனால அவ மாவு செலவழிந்து போகல, அவ எண்ணெயும் குறைபடவே இல்லை என்று சொல்லி அவ கடன்களையும் அடைத்து தீர்க்கும் வரைக்கும் அவளுடைய மாவும் அப்பமும் என்ன செஞ்சுச்சு, மீதியா இருந்ததை எடுத்துக்கொண்டே இருந்தாள், வார்த்து கொண்டே இருந்தாள் சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். நம்ம நினைக்கலாம், ஒண்ணுமே இல்லப்பா, நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஜீரோக்குள்ள தள்ளப்பட்டேன், எனக்கு யார் இருக்கா, எனக்கு உற்றார் உறவினர் ஒருவருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து ஏசப்பாவுக்குள்ளாக இருக்கிற உறவினர்களை ஆண்டவர் நிறைய என்ன செஞ்சிருக்கிறாரு, வச்சிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன போது நான் மன மகிழ்ச்சியா இருந்த இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது 122ஆம் சங்கீதத்துல சொல்லுவார் பாருங்க. அப்படியா கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது அங்கேயும் உங்களுக்காக சில ஆட்களை வச்சிருப்பாரு, அவங்க தேவையோட இருப்பாங்க. அப்ப நீங்க கொண்டு போயிருக்கிற அந்த எண்ணெயும் அந்த அபிஷேகமும் அவங்க தலையில வார்க்கப்படும் போது அவங்களுக்கு முழுவதுமாய் திருப்தியுடைய பந்தியை ஆயத்தப்படுத்தி தர வல்லமையுள்ளதா இருக்கிறது. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த கொஞ்சம் அபிஷேகம் தான், அந்த கொஞ்சம் எண்ணெய் தான் அடுத்த வீட்டு பாத்திரத்தெல்லாம் நிரப்புச்சு இல்லையா? அந்தபடியாதான் நீங்களும் நானும் கொஞ்சமா இருக்கலாம், கொஞ்சம் பேரா போயிருந்திருக்கலாம். ஆனாலும் கூட 5 அப்பத்தை 2 மீனையும் கொண்டு 5000 பேரை போஷித்து 12 கூட நிறைய மீதி இருக்க செய்த தேவன். இந்த 5வது மாதம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். 5 நாட்கள் கூட என்ன முடியல. நான்காவது நாட்களுக்குள்ளாக நம்ம போகிறோம்னா, நாளை தேதி என்னது, டேட்டும் தெரியல கிழமையும் தெரியல, ஊருக்கு போயிட்டு இருந்தா. அப்ப பாருங்க, அந்த 5வது நாளுக்குள்ளாக நம்ம போக போகிறோம்.
நாளைக்கு 4.
நாலு ஆண்டவர் பாருங்க, நம்ம 4 நாள் ஆயிட்டே நாருமே அப்படின்னு சொல்லும் போது கூட ஆண்டவர் என்ன செய்தாரு? போங்கடா அப்படின்ட்டு எழுப்பி விட்டுறாரு லாசருவை. நீங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில கூட அவ்வளவுதான் நாரி போச்சுப்பா, இனிமே எந்திரிக்கவே முடியாது அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் என்ன செய்வார்? கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது என்று நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த அபிஷேகம் என்ன வார்க்கப்பட்டு கொண்டே இருக்கும் பாருங்க. அது இரண்டு புறமும் பொன்னிற ஒளிவு மரத்தில் இருந்த அந்த ஒளிவு குழாய் பொன்னிறமா இருந்தது. அது அப்படியே என்ன செய்து, இது 133ஆம் சங்கீதத்தை நீங்க வாசித்து பாருங்க. இதுக்கு இது நிறைய வசனங்கள் ஒத்து போகும். நேரம் இல்ல. 133ஆம் சங்கீதத்துல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய முதல் வசனம் என்னது? கரைச்சு குடிச்சிருப்பீங்களே. இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணிறது எத்தனை நன்மை, எத்தனை இன்பமானது. அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கியிலே இறங்குறதுமான நல்ல தைலத்துக்கும். அப்ப அந்த நல்ல தைலம் உங்க அங்கியில வடியுது, உங்களுடைய ட்ரெஸ்ல வடியுது, உங்க தாடியில வடியுது, உங்க தலையில இருந்து சிரசுல இருந்து ஊற்றப்பட்டு அது வருது. அது எங்க செய்யறது, என்ன செய்யுதுன்னா அது நல்ல தைலம். அந்த நல்ல தைலம் போற இடமெல்லாம் என்ன செய்யும்? நான் கூட அதான் பரிமள சிஸ்டர் ஏன் புலம்புறீங்க அழுகுறீங்க, பரிமள தைலம் உங்க கல்ல இருந்து வர்ற தண்ணி இல்லான்னு. அப்ப பாருங்க, பரிமள தைலம் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமத்துக்கு ஒரு நாமம் பேர் என்னன்னா பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம். ஒரு அழகான பாடல் இருக்குல்ல. எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேல் இறங்கும் பனிக்கு ஒப்பாய் இருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். ஆசீர்வாதம் ஜீவன் எங்க இருக்குதுன்னா அந்த தைலத்துக்குள்ள இருந்து வருது. அந்த தைலம் நம்ம சிரசுல வாக்கப்பட்டிருக்கு. அந்த தைலமானது நம்ம தாடியிலே வடிந்து அப்படியே அங்கி வழியே வடிந்து அப்படியே போற இடமெல்லாம் வழிஞ்சிட்டே போகும் பாருங்க. அந்த தைலம், அந்த தைலம் அப்படியே வாய்க்காலா பாயும். நீங்கள் நதியோரம் வருகின்ற விருட்சங்களை போல கர்த்தர் என்ன செய்யற, அந்த விருட்சத்தின் நடுவுல ஓடுகிற ஒரு காற்றாற்று வெள்ளம் போல தேவனுடைய அபிஷேகம் உங்க மேல இருந்துச்சுன்னா அது நீங்க போகிற இடமெல்லாம் 2-3 நாள் கூட இருந்தேன் அங்க போய், ஏன்னா முடியலதான். ஆனாலும் அங்கேயும் போய் சில பேருக்கு கவுன்சிலிங் கொடுக்க, சில பேரோட அவங்க ஷேர் பண்ண காரியங்களை யோசித்து நிறைய பேருக்கு புத்தி சொல்ல, ஒரு என்ன சொல்ல, ஜெபிக்க, விடுதலைக்காக ஜெபிக்க, அவங்களுக்கு அநேக வசனங்களை மேற்கோள் காட்டி இதன்படி நடக்கணும்னு சொல்லி கொடுக்க ஆண்டவர் கிருபை செய்தார். ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் போகிற இடமெல்லாம் எப்படியாவது ஒரு ஊழியத்தை வச்சிருப்பாரு. எவ்வளவு தாகத்தோட எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்களா இன்னைக்கு. அந்த தாகத்திற்கு ஜீவ நதி நீங்களும் நானும் தான். ஜீவ நதி நம்ம மேல இருந்து பாயுது. இருதயத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். என்னை விசுவாசிக்கிறவங்க உள்ளத்தில் இருந்து ஆண்டவர் சொல்றார். அந்த உள்ளம் நல்ல உள்ளம், அந்த உள்ளம் தான் ஒளிவு மர கன்றுகள். நீங்களும் நானும் ஒளிவு மர கன்றுகளை போல இருக்கிறோம். ஆனா நம்ம என்ன செய்றோம்? ஒளி தர்றோமா? ஒளிவு மர கன்றுகளை போல அது எண்ணெய், அந்த எண்ணெய் அபிஷேகம், அந்த எண்ணெயால அபிஷேகம் பண்றதுக்கு ஒளிவு மரத்துல எண்ணெயை தான் எடுத்து வச்சிருப்பாங்களாம். அந்த எண்ணெயினாலதான் அபிஷேகம் பண்ணுவாங்களாம். இப்ப பாருங்க, அந்த எண்ணெய் அபிஷேகம் என் தலையை நனைக்க அக்கினி அபிஷேகம் என் பாத்திரம் நிரம்பி வழிந்தோடும் சொல்லி. இந்த நாட்கள்ல எங்க பார்த்தாலும் ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஈவினிங் எப்படி பார்க்கும்போது அப்படியே ஒரு இது வருது. என்ன வருதுன்னா, மேகம் வந்து அப்படியே கடல் தண்ணியை வாரிட்டு போகுது மேல, அது எங்க போய் ஊத்த போகுதுன்னு தெரியல. அப்படியே பார்த்தாங்க வித்தியாசம் வித்தியாசமான காரியங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம் இல்லையா? அநேக அழிவுகள், அநேக விதமான மழை, அநேக கடும் மழை, கடும் வெள்ளம், கடும் போராட்டம், எங்க பார்த்தாலும் அக்னி, பயங்கரமான அக்னி. இப்பவே நம்மளால தாங்க முடியல, தகனிக்கப்படுகிற அக்னி. எருசலேம் நகரத்துல அக்னி கொட்ட போச்சுன்னா அங்க இருக்கிற அக்கிரமத்தை பார்த்த ஆண்டவர் என்ன செய்யறாரு? கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல தேவ கோபாக்கினை வரும் என்று வேதம் சொல்கிறார். அதனால் நம்ம தேவ கோபாக்கினைக்கு இடம் கொடுக்காதபடி, தேவனே நான் பெற்ற அபிஷேகம் உம்மால இருக்குதப்பா, அந்த அபிஷேகத்தை கொண்டு நான் என்ன செய்யணும்ப்பா, எங்க போகணும்ப்பா, எங்க போனாலும் நீங்க ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலா நான் மாறணும்னு நினைக்கிறீங்களே, அப்ப அங்க ஒரு 2-3 பாத்திரங்களை நீங்க வச்சிருப்பீங்கப்பா, அதான் நான் போய் நிரப்பணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க போகும்போது கர்த்தர் நிச்சயமா அங்க தாகத்தோடு இருக்கிற அநேக பாத்திரங்கள் இருப்பாங்க பாருங்க. எனக்காக ஜெபிங்க, எனக்காக ஜெபிங்கன்னு சொல்ற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு. ஆனா நம்ம என்ன செய்யணும்? வீட்டுக்குள்ளேயே படுத்திருக்காதபடி தேவ சமூகத்தில் அபிஷேகம் பெற்றவர் நாம் அந்த அபிஷேக தைலத்தை எடுத்து அநேகரை அபிஷேகம் பண்ணும் பாத்திரவான்களாக தேவன் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவானாய் நடக்கும் போது கர்த்தர் நிச்சயமா உங்களுடைய ஊழியத்துல ஒரு பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கல்லின் மேல் மோதிரம் நொறுங்கி போவான்னு சொல்றாரு. நீங்களும் நானும் அவருடைய கல்லா இருக்கிறோம். அந்த கல்லுக்கு வந்து என்ன சொல்றாரு? கிருபையுண்டாவதாக, கிருபையுண்டாவதாக என்று சொல்லி தூதர்கள் சொல்றாங்க. அப்ப நீங்கள் நானும் அவருடைய பெற்ற மூளைக்கல்லா இருக்கிறார். அவர் மேல் கட்டடமாய் எழுப்பும் கட்டடங்களாய் சிற்பிகளாய் நாம் இருக்கிறபடியால் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு செங்கல்கள், நம்ம எல்லாம் யாரு? அவரால் கட்டப்பட்ட பிள்ளைகள், அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள், கட்டப்பட்ட கற்களாக இருக்கிறோம். கட்டடம் கட்டிடும் சிற்பிகள் நாம் கட்டிடுவோம் கிறிஸ்தேசுவுக்காயின்னு ஒரு பாடல் உண்டு இல்லையா? அப்ப நம்ம அவருக்காக கட்டடங்களை கட்டணும். ஆலயத்தை கட்டுறது மாத்திரம் இல்ல, ஆத்துமாக்களை தேவனுடைய சமூகத்துல கொண்டு வந்து சேர்ப்பது கூட ஒரு ஊழியம். அந்த ஊழியத்தை ஒவ்வொரு நாளும் செய்து ஒவ்வொரு நாளும் அவருடைய அபிஷேகத்தை வீணாக்காதபடி, தேவன் நம்மை புறம்பாக்கி போடாதபடிக்கு பரிசுத்தவான்களின் ஐக்கியத்துல பங்கு கொள்ளும்படியான ஒரு பெரிய சிலாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தேவன் தந்தருவாராக. அப்படிப்பட்ட வாசல்களை இந்த 5வது மாதத்துல திறப்பாராக. இந்த 5வது மாதத்துல மாவுக்காக எண்ணெய்க்காக எத்தனையோ பேர் அழுதுகிட்டு இருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு பற்றாக்குறை இருக்கிறது, எனக்கு வருமானம் இல்லை, என்னுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும், என் கணவனுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். எத்தனை பேர் ஏக்கத்தோடு இருக்கீங்களா? அத்தனை பேருக்கு இந்த 5வது மாதம் ஒடுக்கமா இருக்காது என்று கர்த்தர் சொல்கிறார். இனி ஒடுக்கமா இராது என்று கர்த்தர், இனி இடுக்கத்தின் அப்பத்தை நீங்க புசிக்க மாட்டேங்கன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்பத்தை தண்ணீரை ஆசீர்வதிப்பேன், வியாதி உன்னை விட்டு விலக்குவேன், வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஒவ்வொருவருக்கும் உரித்தாக்குவாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.